பார்ப்போம். இன்றைக்கு வழக்கம் போல நம்ம அதிகாலையில நம்ம தியானிக்கிறதுக்கென்று ஆண்டவர் கொடுத்த ஒரு வசனத்தை நம்ம எடுத்துக்கொள்ளுவோம். யாத்திரையாகமத்தின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் ஃபோர்டீன், பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம், பதினாலு பதினாலு. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மாயிருப்பீர்கள் என்றார். அல்லேலூயா. எகிப்தின் அடிமைத்தனத்துல அடிமைத்தனமே வாழ்க்கையாய், அடிமைத்தனத்தை விட்டு ஆஹ் இது வரைக்கும் வேற ஒரு வாழ்க்கையை பார்த்ததில்லை. நானூற்று முப்பது வருஷம் கிட்டத்தட்ட அடிமைகளா இருக்கிறார்கள் இஸ்ரவேலர்கள். பிறக்கிற முதல் குழந்தை முதற்கொண்டு அடிமைத்தனத்தை தான் பார்த்தது. அவங்களுக்கு வந்து சுயாதீனத்திலே அவங்க பிறக்கல, அடிமைத்தனத்துல தான் பிறந்தாங்க. அவங்களுக்கு சுயாதீனம்னா என்னன்னு தெரியாது, சொந்த தேசம்னா என்னன்னு தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒன்றும் தெரியாமல் பிறக்கும் பொழுதே அடிமைகளாய் பிறந்து அடிமைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை ஆண்டவர் மோசே மூலமாய் ரட்சித்து அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளியில கொண்டு வருவதற்கு கர்த்தர் சில காரியங்களை செய்கிறார். முதல்ல பாருங்க, ஒரு சிலருக்கு வந்து பழகிருச்சுன்னா அந்த பழக்கத்தை மாத்தவே முடியாது. பழக்கத்தை என்ன செய்ய முடியாது, மாத்தவே முடியாது. அதே போல எகிப்து ஜனங்க அடிமைத்தனத்துல பழகிட்டாங்க. ஆனா அடிமைத்தனத்துல அவங்களுக்கு போராட்டம் இருக்கு. அன்றாடம் அழுவுகிறார்கள், தேவனை நோக்கி முறைமையிடுகிறார்கள், ஆண்டவரே இந்த அடிமைத்தனம் எங்களை விட்டு மாறட்டும் அப்படின்னு. ஆனா இந்த அடிமைத்தனத்தை விட்டு நாங்க வெளியே போகட்டும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. எங்களை இந்த பார்வோன் அடிமைப்படுத்தாமல் ஆஹ் எங்களை கொடுமைப்படுத்தாம இருந்தா நல்லா இருக்கும் ஆண்டவரே, இப்படிதான் அவங்க கான்செப்ட். ஏன்னா அவங்க வந்து வேற ஒரு தேசத்துல இருந்து உள்ள வந்திருந்தா பரவாயில்ல, அவங்க தேசத்துல இருந்து உள்ள வரும்போது ஒரு எழுபது பேரு, இப்ப அவங்க திரளாய் பிறகிட்டாங்க. அந்த எழுபது பேரும் மரித்து போயாயிற்று. நானூற்று முப்பது காலம் வெறும் அடிமைத்தன வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பிறவியில இருந்து இது வரைக்குமே அடிமைத்தன வாழ்க்கை தான். அவங்க தாத்தா பாட்டி இவங்க எல்லாமே அடிமைகள் தான். இப்ப இவங்களுக்குன்னு ஒரு சுயமாய் ஒரு கான்செப்ட் கிடையாது, ஒரு தரிசனம் கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் ஒருவனை அழைத்து, மோசேயை அழைத்து அவங்ககிட்ட சொல்லி, நீ போய் ஜனங்க கிட்ட சொல்லு, நான் விடுதலையாக்கி வாழும் தேனும் ஓடுகிற தேசம் கானான் தேசம், அந்த தேசத்தை உங்க ஜனங்களுக்கு கொடுப்பேன், உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லுங்க. ஏன்னா உங்க மூதாதையர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நான் இன்றைக்கு உங்களுக்கு நிறைவேற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். பாருங்க, மோசேயும் போய் சொல்றாரு. இவங்க கேட்டுக்கிறது போல இல்ல, அப்புறம் கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சில காரியங்கள்லாம் நடக்குது. பார்வோன ஆண்டவர் இருதயத்தை கடினப்படுத்துகிறார். ஆனாலும் கர்த்தர் சொன்னபடியே அவர்களை பலத்த கையினால அவர்களை விடுதலையாக்கி எகிப்திலிருந்து வெளி கொண்டு வருகிறார். வெளியில வந்த உடனேயே ஒரு இடத்துல வந்து பாளையம் இறங்குகிறார்கள், தங்குகிறார்கள். இப்ப ஆண்டவர் சொன்னபடி எல்லாமே நடக்குது. ஆண்டவர் சொல்லிட்டாரு, கானானுக்கு போற வரைக்கும் உங்களுக்கு மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் இருக்கும், உங்களை பாதுகாக்க வழி நடக்க எல்லா பிளானையும் ஆண்டவர் மோசே மூலமா சொல்லிட்டாரு. இப்ப சொல்லிட்டு இவங்க இருக்கும் பொழுது பின்புறத்துல பார்த்தா ஒரே சத்தம், ஒரே மிரட்டல் சத்தம், ஒரே யுத்த சத்தம், ஒரே குதிரை சத்தம், ஒரே இரைச்சல் சத்தம். என்னடான்னு திரும்பி பார்த்தா எகிப்தியர்கள் ரதங்களோடும் குதிரை வீரர்களோடும் காலாட் படைகளோடும் இந்த ஜனங்களை யுத்தம் பண்ணும்படிக்கு, கொலை செய்யும்படிக்கு, கூடுமானால் திரும்பவும் அடிமைத்தனத்துக்கு கொண்டு போகும்படிக்கு எத்தனை மீட்டு வருகிறார்கள். இவர்களுடைய இருதயம் குலைந்து போகிறது. முன்னோக்கி போகலான்னு பார்த்தா கடல். இந்த கடலை தாண்டி ஒண்ணும் செய்ய முடியாது, எகிப்தியனை தாண்டி ஒண்ணும் செய்ய முடியாது. நடுவுல நமக்கு இங்கதான் ஆண்டவர் கல்லறை வச்சுட்டார் போல இருக்குன்ட்டு இவன் கான்செப்ட் ஆகி போச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மோச மோசேயும் இந்த ஜனங்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. பேசும்போது ஆண்டவர் சொல்றாரு, ஏன் பேசிக்கிட்டு இருக்கிற, இன்னமும் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கிற ஜனங்க கூட, நீ நேரா போய் உன் கையை நீட்டி உன் கோலை வைத்து கடல்ல என்ன பண்ணு, ரெண்டாய் பிளந்து விடு, சமுத்திரத்தின் வழியாய் சமஸ்த இஸ்ரவேலும் கடந்து போவார்கள். ஆனா இந்த எகிப்தியனோ அதே சமுத்திரத்துல கவிழ்ந்து போவார். இவர்கள் கடந்து போவார்கள், அவர்கள் கவிழ்ந்து போவார்கள், என் நாம மகிமைப்படும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அப்ப பாருங்க, மோசே பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்தை வாசிங்க. பதினான்கு இருபத்தி ஒண்ணு. நீட்டினான், கரண்டு போக பண்ணினார், ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. அல்லேலூயா. பாருங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் வாக்குவாதம் நடந்துட்டு இருக்குது. ஜலம் பிரிவதற்கு முன்பு இந்த பக்கம் எகிப்தியன், இந்த பக்கம் இயற்கை, நான் எதை செய்யறது என்ன பண்றது அப்படின்னு சொல்லி வாக்குவாதத்துல ஈடுபடுகிற ஜனங்கள் மத்தியில ஆண்டவர் சொன்னாரு, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருப்பீங்க. அல்லேலூயா. எங்களுக்கு யார் பாதுகாப்பார்? இன்றைக்கு யார் எப்படி யுத்தம் பண்ண முடியும்? இத்தனை யுத்த வீரர்கள் வருகிறார்களே, எப்படி யுத்தம் பண்ண முடியும்? யார் யுத்தத்திற்கு படைக்கினவர்கள் இங்கு? எத்தனை யுத்த வீரர்கள் இங்கு இருக்கிறார்கள்? நான் எப்படி யுத்தம் செய்ய முடியும்? இங்க நாங்க மாண்டு தானே போகணும் அப்படின்னு சொல்லி கலங்கி தவிக்கிற நேரத்துல ஆண்டவர் மோசே மூலமா சொன்னாரு, நீ கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்க சும்மா இருப்பீங்க. அல்லேலூயா. இந்த காலை பொழுதிலும் கூட நமக்கு பிரச்சனை பழக்கமாகவே இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் போராட்டங்கள் நம் நம் நம்முடைய வாழ்க்கை நடையில் ஒன்றாகவே இருக்கலாம். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அடிமைத்தனம் வாழ்க்கையில் ஒன்றாய் ஒன்றோடு ஒன்றாய் ஒட்டி விட்டது. இவர்கள் பிறந்ததிலிருந்து அடிமைத்தனத்தை தான் பார்த்தார்கள், ஆசீர்வாதத்தை பார்க்கவில்லை, தேவ நடத்துதலை பார்க்கவில்லை, தேவனுடைய ஆசீர்வாதத்தை இவர்கள் சுதந்திரிக்கவும் இல்லை. ஆனால் இவர்கள் சுதந்திரிக்கிறதற்கு தகுதியானவர்கள், இவர்கள் வாக்குத்தத்தம் பெற்றவர்கள். அல்லேலூயா. இவர்கள் ஒன்றையும் பார்க்கவில்லை. இவர்கள் இதுவரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை குறித்த அறிவு இவர்களுக்கு இல்லை. ஆனால் இவர்களுக்கென்று தேவன் ஆசீர்வாதத்தை வைத்திருந்தார். அல்லேலூயா. கர்த்தல மனுஷனுடைய யோசனைகள் அல்ல, கர்த்தருடைய யோசனையே நிலை நின்றது. அல்லேலூயா. மனுஷனுடைய எண்ணங்கள் அநேகமா இருந்தது, ஆனால் தேவன் செய்த காரியம், தேவனுடைய விருப்பம் நிறைவேறிற்று. அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த காலை பொழுதுல நாமும் கூட சில காரியங்கள்ல பழகி போயிருக்கலாம். பிரச்சனை, போராட்டம், எதிர்ப்பு, இதை நம்மளே நின்று ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி பழகி போயிருப்போம். ஒரு சில காரியங்கள்ல நம்ம நின்று நின்று பழகி போயிருப்போம். அப்போ அந்த பிரச்சனை வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம மைண்ட் சொல்லும், நான் தான் இதுல நிக்கணும், நான் தான் இதை செய்யணும், நான் தான் இந்த காரியத்தை நடத்தணும், நான் நான் தான் இதுக்கு அங்கீகாரம், நான் தான் இதுக்கு ப்ரையாரிட்டி, நான் தான் எல்லாம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துடும். ஆனா இந்த காலை பொழுதுல நீங்க சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர் அப்படின்னா என்ன? அந்த இடத்துல யுத்த வீரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு ஆண்டவர் சொன்னாரு, நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். அல்லேலூயா. இன்றைக்கு சில சூழ்நிலைகளை குழம்பி போய் நம்ம இருக்கும்போது ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார், நீ சும்மா இரு, நான் குழப்பத்தை தீர்த்து வைப்பேன். அல்லேலூயா. இன்றைக்கு பலவீனம் தாங்க முடியலன்னு உட்காரும் போது ஆண்டவர் சொல்லுவாரு, நீ சும்மா இரு, நான் பலப்படுத்துறேன். அல்லேலூயா. இதை எப்படி ஃபேஸ் பண்றது தெரியல, நீ சும்மா இரு, நான் ஃபேஸ் பண்ண உதவி செய்யறேன். அல்லேலூயா. இந்த காலை பொழுதுல நீங்கள் நீங்களும் நானும் சும்மா இருக்கிற நேரம் இது. நம்ம என்ன எப்படி இருக்கிற நேரம்? சும்மா இருக்கிற நேரம். இந்த நேரத்துல நம்ம பாரங்களை சுமக்கிற நேரம் இது கிடையாது. இந்த காலையில வரும்பொழுது இருதயத்துல ஒரு பெரிய பாரத்தோடு வந்து இதை எப்படி செய்ய போறேன், இதை எப்படி ஆக போகுது, இன்றைய தினம் எப்படி நடக்கும், போன மாசம் எப்படி நடந்ததோ இந்த மாசம் இல்ல இல்ல இந்த சுமைகள் எல்லாம் அப்படியே இறக்கிட்டு நான் சும்மா இருக்கணும். இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டு காலத்துல சீஷர்கள் மத்தியில பேசும்போது சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பாருங்க, சுமைகளை நம்மை விட்டு எடுத்து போடுகிறவர், நம்மை இலகுவாய் மாற்றுகிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆனா நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? இந்த சுமையை நான் தான் சுமக்கணும் உங்களுக்குன்னு சொல்லி தலையில சுமையை சுமந்துகிட்டே தான் இருக்கிறோம். எப்பவும் நம்ம நம்ம தலையில சுமையை சுமந்துகிட்டே தான் இருக்கிறோம். இல்லையா? ஒரு காட்டு வழி பாதையில ஒரு அந்த காலத்துல ரெண்டு வண்டி போட்டு, ரெண்டு மாடு போட்டு வண்டி பூட்டி ஒரு சின்ன மாட்டு வண்டி இருக்கும். பழைய காலத்து படங்கள்ல எல்லாம் பார்த்தா தெரியும். அந்த வண்டி ஒண்ணு போயிட்டு இருந்துச்சாம். அப்போ ஒரு அம்மா, வயசான அம்மா, ஒரு சுமைய தலையில சுமந்துட்டு இங்க இருந்து அவங்க வீட்டை நோக்கி ஒரு சில பர்லாங்கு கணக்கு, அந்த நாட்கள்ல ஒரு சில மைல் கணக்கு நடந்து போகணுமா. இங்க இருந்து ஒரு சில விறகுகளை எடுத்துக்கொண்டு ஒரு சில சுமைகளை எடுத்துக்கொண்டு அவங்க இடத்துக்கு போகணுமா. இது தினமும் ரெகுலரா நடக்கிற ஒரு காரியம், தினமும் ரெகுலரா நடக்கும். அப்ப அந்த அம்மா சுமையை எடுத்துட்டு போகிறதும் அங்க வைக்கிறதும் இப்படி பழகி போச்சு அந்த அம்மா. ஆரம்பத்துல கொஞ்சம் வெயிட்டா இருந்தாலும் கால் வளைஞ்சாலும் பழகிருச்சு. ஒரு நாள் இந்த அம்மா அப்படியே நடந்து போகும்போது வண்டி ஒண்ணு கிராஸ் பண்ணி போச்சாம், அந்த மாட்டு வண்டி. அப்போ அந்த மாட்டு வண்டிக்காரர் சொன்னாரு, அம்மா எங்க போறீங்க அப்படின்னா அந்த அம்மா அந்த குறிப்பிட்ட பெயரை சொன்ன பிறகு, அந்த ஊர் இடத்த சொன்ன பிறகு, சரி நானும் வரேன், நான் அங்கதான் போறேன், நீங்க ஏறி என் வண்டியில அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மாவும் ஏறி உட்காந்துருச்சான். ஏறி உட்காந்துட்டு வண்டி போகுது. இவர் பாதி தொலைவு வண்டியில போயிட்டார். போயிட்டு திரும்பி பார்த்தா அந்த அம்மா அந்த சுமையை தலையில வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டே போச்சான். அந்த சொல்ல சுமையை தலையில வச்சுக்கிட்டு அந்த வண்டியில உட்காந்துக்கிட்டே போச்சான். இப்போ அந்த ஐயா, ஏமா இவ்வளவு நேரம் நீ தலையில சுமையை வச்சுக்கிட்டு தான் வந்தியா? நான் தினமும் தலையில சுமையை வச்சுக்கிட்டு தான் ஏன் வருவேன்? நீ தினமும் வந்தது வேற, இன்னைக்கு நீ எங்க வர, எதுல வர? வண்டியில வர. அந்த சுமையை கொஞ்சம் இறக்கி அந்த வண்டியில வைமா, நீ போகும்போது அங்க உன்னை நான் இறக்கி விடும்போது எடுத்துட்டு போ. தலையில சுமையை வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறதுக்கு நீ நடந்தே போயிருக்கலாமே அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் தான் அந்த அம்மாக்கு அறிவு வந்துச்சு, ஆமால்ல நம்ம வண்டி இருக்க அந்த வண்டியில வைக்கலான்னு சுமையை இறக்கி வண்டியில வச்சுட்டு உட்காந்துட்டு உட்காந்துட்டு போச்சான். அந்த மாதிரி நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு, கர்த்தரை அறிவு அறிகிற அறிவு இல்லாததற்கு முன்பு நம்முடைய பாடுகளையும் உபத்திரவங்களையும் தலையில போட்டு குழப்பி தலையில ஒரு சுமையா சுமந்துகிட்டு நம்ம போவோம். உட்காரும் போதும் அந்த சுமை இருக்கும், பேசும்போதும் அந்த சுமை இருக்கும், ஒரு கூடுகையில இருக்கும் போதும் அந்த சுமை இருக்கும். ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் கெட்ட காரியம் நடந்தாலும் எப்பவும் அந்த சுமை தலையில சுமந்துகிட்டே இருப்போம், யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த பாரம் இருதயத்துல இருந்துகிட்டே இருக்கும். நான் உங்களுக்கு சொல்றேன், இளைப்பாறுதலை தருகிற இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். அந்த தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். என்றைக்கு நமக்கு அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரோ, என்றைக்கு நம்ம அவரை அறிந்து கொண்டோமோ, அன்றிலிருந்து நான் சுமக்க தேவை கிடையாது. அந்த சுமைகள் என்னுடைய சுமைகள் அல்ல. அந்த சுமைகளை எல்லாம் கல்வாரி சிலுவையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுமந்து விட்டார். அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து கையை கொடுத்து சொல்லுங்க, உங்க சுமைய இனி நீங்க சுமக்க வேண்டாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் சுமைகளை எல்லாம் சிலுவையிலே சுமந்து விட்டார். அல்லேலூயா. வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, சிலுவையிலே என் சுமைகள் எல்லாம் சுமக்கப்பட்டாயிற்று, இனி நான் சும்மா தான் இருக்கணும், சுமக்க கூடாது. அல்லேலூயா. ஒருவேளை சுமக்கணும்ன்ற உங்களுக்கு ஒரு ஆசை வந்துச்சுன்னா சுவிசேஷம் சொல்லணுங்கிற பாரத்தை சுமந்து கொள்ளுங்க. அதான் ஃபாதர் பாடுவார், சுவிசேஷ பாரம் ஒன்றே என் சுமையாக மாற வேண்டும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட பாரம் நமக்கு வேணும். ஆத்தும பாரம் வேணும், சுவிசேஷ பாரம் வேணும், சபைக்கு போகணுமேன்ற பாரம் வேணும், ஊழியம் செய்யணுமேன்ற பாரம் வேணும், ஜெபிக்கணுமேன்ற பாரம் வேணும். ஐயோ இன்னைக்கு நான் கொஞ்ச நேரம் தானே ஜெபிச்சிருக்கிறேன், இன்னும் அதிகமா தேவ சமூகத்துல உட்காரணுங்கிற பாரம் வேணும், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணுங்கிற பாரம் வேணும். அதை விட்டுட்டு உலகத்து காரியத்துல வருகிற உபத்திரவங்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் பார்த்து கொண்டு யோசித்து கொண்டு இதற்காக பாரப்பட்டு கொண்டு நம்ம இருக்கவே கூடாது. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாரு, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மாயிருப்பீர்கள். மோசே ஆண்டவரிடத்துல சொல்லி, ஆண்டவர் மோசேனிடத்துல சொல்லி நம்முடைய ஜனங்களுக்கு சொல்ல சொன்ன காரியம், நான் யுத்தம் பண்ணுவேன், சும்மா இருப்பாங்க அவங்க சொல்லு அப்படின்னு சொல்லி. அல்லேலூயா. இந்த காலை பொழுதுல நமக்கும் கூட ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். இந்த வார்த்தையை நமக்கு இந்த காலை வாக்குத்தத்தமாய் காலை தியானமாய் கொடுத்திருக்கிறார். நம்ம சுமக்க தேவையில்லை, சும்மா இருப்போம். அல்லேலூயா. சும்மா இருப்போம். சும்மா இருக்கிற நேரத்துல துதிப்போம், சும்மா இருக்கிற நேரத்துல ஆண்டவரை ஆராதிப்போம். அன்பு தேவ பிள்ளையே, நீங்கள் சுமக்கிறதற்கென்று உங்களுக்கு ஆண்டவர் ஒரு சுமையையும் வைக்கவில்லை. இந்த உலகத்துல சில பாரங்கள், ஒரு சில பாடுகள் நமக்கு அது பயிற்சியாக கொடுக்கப்படுகிறது. அது நமக்கு ஒரு சில ஆஹ் அனுபவ அனுபவத்திற்காக கொடுக்கப்படுகிறதே தவிர அது நமக்கு ஆண்டவர் நம்ம கைவிட்டதுனால நமக்கு வந்தது கிடையாது. அல்லேலூயா. நானூத்தி முப்பது வருஷம் ஆண்டவர் அந்த ஜனங்களை அடிமைத்தனத்துல ஒப்பு கொடுத்துட்டார். ஆனா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களுக்கு செய்த உடன்படிக்கை பார்த்து திரும்பவும் அவர்கள் அங்கிருந்து வெளிக்கொண்டு வருகிறார். வெளிக்கொண்டு வந்து கானானில் சேர்க்கிற மட்டும் ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொண்டார். அங்க இடையில வருகிற எந்த பிரச்சனைகளுக்கும் இவங்க போய் முன்ன நிக்க வேண்டாம், ஆண்டவர் முன்ன நின்றார். இடையில இவர்களுக்கு பசித்தால் இவர்கள் சாப்பாட்டுக்கு உணவுக்கு இவர்கள் எதையும் முடிவு எடுத்து இவர்கள் அதற்காக முயற்சிக்க வேண்டாம், ஆண்டவரே உணவு கொடுத்தார். அவர்கள் அங்க போய் சேருகிற வரைக்கும் அவர்களுடைய கால்கள் கரடு முரடுகளை எல்லாம் தாங்கக்கூடிய அளவுக்கு அவரே பாதரட்சைகளை கொடுத்தார். அல்லேலூயா. அவரே உடுத்தினார். அல்லேலூயா. அப்போ இன்றைக்கும் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளிவந்து இன்றைக்கு ஆண்டவரை நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்ம விசுவாச பிள்ளைகளா இருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய பயணம், நம்முடைய கானான் பயணம், பரலோகத்தை நோக்கி, பரதேசியை நோக்கி நம்ம பயணிக்கிற இந்த பயணத்துக்குள்ள ஆண்டவரே நம்மை போஷிப்பார், ஆண்டவரே நம்மை நடத்துவார், ஆண்டவரே நம்மை சுமப்பார், ஆண்டவரே நம்மை தாங்குவார். அல்லேலூயா. நம்மை ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். அதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்வார், நான் உன்னை தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். அல்லேலூயா. இன்றைக்கு நம்ம போகிற இடங்கள்ல நம்மை தாங்கி நம்மை சுமந்து நம்மை தப்புவிக்கிற தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நம்ம சும்மா இருப்போம். அல்லேலூயா. நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் ஆண்டவர் என் கூட இருக்கிறார், ஆண்டவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்வார், நான் சும்மா இருக்கிறேன், இது மாத்திரம் நான் சொன்னா போதும். அல்லேலூயா. ஆகவே இந்த காலை பொழுது நம்ம சும்மா அமர்ந்து கொண்டு அவரே தேவன் என்று பார்க்கக்கூடிய பொழுதான் இருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை நீங்க அமைதியா நீங்கள் அமைதியா உங்க காரியங்களை நடத்துவதற்கு உங்களுக்கு உதவி செய்வார். மன அமைதியோடு மன சமாதானத்தோடு நீங்கள் வாழ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஏன்னா கர்த்தர் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணின கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுக்காக வழிவாசல்களை திறந்து கொடுப்பார், உங்களை கர்த்தர் வாளாக்காமல் தலையாக்குவார், உங்களுடைய காரியங்களை ஜெயமாக்குவார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் நம்ம வணங்குகிறோம், ஆராதிக்கிறோம். இந்த காலை பொழுதுல கண்களை மூடி ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே நீரே பெரிய தெய்வம் ஆண்டவரே, அப்பா உமக்கு நன்றி. அன்பு தெய்வ பிள்ளைய, இந்த காலை பொழுதுல கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்க சும்மா இருப்பீங்க. இந்த காலை பொழுதுல எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, எதை குறித்தும் குழம்பி நிற்காதீர்கள், எதை எதற்காகவும் இந்த காலை வேளையில தயங்கி தயங்கி நிற்காதீங்க. தேவ சமூகத்துல வந்துட்டீங்கல்ல, ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் உங்களுக்காக பரிந்து பேசுவார், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் உங்களுடைய காரியங்களை ஜெயமாய் மாற்றும் வரைக்கும் உங்கள் கரங்களை பிடித்து உங்களை வழி நடத்துவார். அந்த தெய்வம் தான் நம்ம ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்காக காரியங்களை நீர் பார்த்துக் கொள்வீர் என்று சொல்லி இருக்கிறீரே, எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணுவீர் என்று சொல்லி இருக்கிறீரே. நாங்கள் எதிரிகளை கண்டு பயப்பட வேண்டாம். அன்பு தெய்வ பிள்ளைய, எதிரிகளை கண்டு பயப்படாதீங்க. சத்துருக்களின் சதி திட்டங்களை கண்டு பயந்து போகாதீர்கள். சூழ்நிலைகள் எதிராய் நடக்கிறதை கண்டு தியங்கி போவாதீர்கள். இயற்கை சீற்றங்கள் வருகிறதை பார்த்து மனம் அடிந்து போகாதீர்கள். எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற தெய்வம், சர்வ வல்லமையுள்ள எல் ஷடாய் தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த காலை பொழுதுல சர்வ வல்லமை உள்ளவர் உங்களோடு இருக்கிறார். கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா துயரங்களையும் அவர் மாற்றுவார். எல்லா சங்கடங்களையும் அவர் எடுத்து போடுவார். எல்லா சலிப்பு தன்மையும் அவர் உங்களை விட்டு மாற்றி உங்களை விட்டு எடுத்து போட்டு உங்களை சந்தோஷமாய் வாழ உங்களுக்கு அவர் உதவி செய்வார். அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்க மத்தியில பேசி இருக்கிறீங்க, யுத்தம் பண்ணுவீங்க, நாங்க சும்மா இருக்கணும்னு சொல்லி நாங்க ஆண்டவரே அப்பா சுமக்கிறது என்று சொன்னால் சுவிசேஷ பாரம்.